பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்தியாவில் முதன்முறையாக குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநரின் கையொப்பமே இல்லாமல் மாநில சட்டமன்றம் நிறைவேற்றிய ஒரு மசோதா தமிழ்நாட்டில் சட்டமாக்கப்பட்டு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநருக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு நேற்றைய இரவு வெளியாகி இருக்கிறது. லேட்டாச்சு, நானூற்றி பதினைந்து பக்கமும் இன்னும் இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது திருகல் வேலை பண்ணுவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வேறு இருந்துச்சு.
ம்.
வர வரத்தானே செய்யும் அப்படின்னா வந்த உடனேயே, அதாவது அவர்கள் வந்து தீர்ப்பு நீதிபதிகள் சொல்லி அது இணையதளத்தில் ஏற்றப்படுவதற்கு தான் காலதாமதமாகுது.
வழக்கமான பயம். ஆமாம்.
அன்றைக்கு இரவே வேலை முடிந்து இன்று காலை அரசிதழில் இந்த தீர்ப்பையொட்டி தமிழ்நாடு அரசு அனைத்து மசோதாக்களும் சட்டமாக்கப்பட்டதாக தெரிவித்துவிட்டது. பத்து மசோதாக்களையும் ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
ம்
இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாக கருத வேண்டும் அப்படிங்கிறத அந்த தீர்ப்புடைய சாராம்சம். இதனையடுத்து தமிழ்நாடு அரசு மசோதாக்களை அனுப்பிய நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேதியில் ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளித்ததாக கருத வேண்டும் என்று அரசிதழில் தெரிவித்திருக்கிறது. மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி நேர்மையற்ற வகையில் செயல்பட்டிருக்கிறார், முந்தைய தீர்ப்புகளை மதிக்காமல் அவமரியாதை செய்திருக்கிறார் அப்படின்னு தன்னுடைய தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது நடந்து கொண்டிருக்கும் போது முழு தீர்ப்பு கைக்கு வரக்கூடிய இடைப்பட்ட நாட்களே தினமலரெல்லாம் ஒரு த கட்டுரை எழுதினாங்க. எழுத்தாளர் பிரபாகரன், அநேகமாக பட்டுக்கோட்டை பிரபாகரா இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் தானே இப்போ சங்கியா இருக்காரு.
ம் ம் சமீப கால சங்கி அவர் தான்.
அவர் வந்து யாரோ தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தவறான ஆலோசனைகளை வழங்குகிறார்கள், இந்த தீர்ப்பு மேலோட்டமா பார்க்குறப்ப இப்படி உங்களுக்கு கொண்டாட்டமா தெரியும், உள்ளோட்டமா பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க,
தீர்ப்பே நேற்று நைட்டு தான் வந்துச்சு.
இவர் அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டாராம் அப்படின்லாம் கதறிட்டு வந்தாங்க.
ம் ம்
இன்னைக்கு வந்து ஒருத்தரும் வாய் திறக்கல. முழு தீர்ப்பு வந்திருக்கிறது, காரி காரி துப்பி இருக்கிறார்கள்.
இல்லை, ஆக்சுவலாக தீர்ப்பு தெரிவிக்கப்பட்டதை விட தீர்ப்பு விவரம் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது ஆப்பு எவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்கன்னு.
மாநில அரசு நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பக்கூடிய மசோதாக்களை அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் அதன் மீது மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுக்க வேண்டும்.
Maximum ninety days.
As soon as பாசிபிள்னு சொல்றோம்னா அந்த காலக்கெடுவை மூன்று மாதம் நியாயமான காலம்னு எடுத்துக்கொண்டு அதற்குள் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும்.
ம்
ஒருவேளை முடிவெடுக்க தாமதமாகிறது என்றால் அதற்கான உரிய காரணத்தை மாநில அரசு குடியரசுத் தலைவரும் தெரிவிக்க வேண்டும்.
ம்
காலக்கெடுவுக்குள் குடியரசுத் தலைவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் அவருக்கு எதிராக மாநிலங்கள் நீதிமன்றத்தை நாட முடியும்.
குடியரசுத் தலைவருக்கு எதிராகவும்.
மசோதா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கிடப்பில் போட்டாலும் குடியரசுத் தலைவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் முறையீடு செய்ய மாநிலங்களுக்கு உரிமை உண்டு.
ம்
ஆளுநரை போலவே குடியரசுத் தலைவரும் கூட மசோதாக்கள் மீது காலவரையின்றி முடிவெடுக்காமல் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது.
ம்
மாநிலங்களும் ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டும். குடியரசுத் தலைவர் எழுப்பும் கேள்விகளுக்கு பதில் வழங்க வேண்டும். மேலும் மசோதா மீது ஒன்றிய அரசு அளித்த பரிந்துரைகளை மாநில அரசு விரைந்து பரிசீலிக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு நாம்ஸுக்கு. அப்படி எந்த காலதாமதமும் தமிழ்நாடு அரசுக்கு நடப்பதே இல்லை. தமிழ்நாடு அரசு இவர்கள் ஏதாவது கொறி போட்டு விட்டாங்கன்னா மறுநாள் காலையில் அந்த கொரியை ரெட்டிஃபை பண்ணி திருப்பி அனுப்புறாங்க.
கமா கூட மாத்தாம திரும்ப அனுப்புகிறாங்க.
நீங்க சட்டத்துக்கு விரோதமாக, இந்திய கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமாக நீங்கள் ஒரு சட்டத்தை போட்டிருக்கீங்கன்னு சொன்னா அதை திருத்துறதுக்கு காலக்கெடுவெல்லாம் வரும்.
ம்
சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே செய்யப்படுகிறது. சட்ட விரோதமாக ஏதாவது இருக்குன்னு நீங்க நோட்ஸ் போட்டிருக்கீங்களா?
ம்
நீங்க உங்களுக்கு கொள்கைக்கு பிடிக்கல, எங்களுக்கு மூஞ்சி பிடிக்கல, அதுல நாலாவது வரி பிடிக்கலன்னு நீங்க உங்க கதையை தான் சொல்றீங்களே தவிர சட்ட விரோதமாக அந்த மசோதாவில் ஏதாவது இருக்கான்னு நீங்களும் சொல்றது இல்லை.
ம் ம்
அப்போ
அதில் ஒரு ஒரு பெற்றோர்கிட்ட சொன்னார்ல ஆளுநர் மாளிகையில், நான் நிறுத்தி வச்சாலே அது வந்து மறுக்கப்பட்டதாக அர்த்தம்னு சொன்னார்ல, அதுக்கு உளுந்த ஆப்பு தான் அது.
ம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. ஒருவேளை மாநில அரசு அரசுடைய மசோதா அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்கிறது என குடியரசுத் தலைவர் கருதினால், ஈவன் அது ஆளுநருக்கும் பொருந்தும், ஆளுநர் கருதினால் அவர்கள் உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்கலாம்.
ம் ம்
நீங்க இதுவரைக்கும் இத்தனை மசோதாக்களை வச்சு விட்டீங்கல்ல, வச்சு தூங்கிட்டு இருந்தீங்கல்ல, எந்த பதிலும் சொல்லாம வச்சிருந்தீங்களா, ஏதாவது ஒன்றுல இதில் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இந்த மசோதா அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம், இது தொடர்பாக நீங்கள் மேல் நடவடிக்கை எடுங்கள், இது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் வழங்கட்டும் ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ஒன்றிய அரசோ இதுவரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்கிறதா?
சபாஸ். ம் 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 ம்
அப்ப உங்களுக்கே தெரியுது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய வக்கீல்களுக்கும் தெரியுது, அந்த மசோதா நியாயமானது, சட்டபூர்வமானது, நீங்க வெகாலம் எந்திரிச்சு போய் தான் அதை நிறுத்தி வச்சிருக்கீங்க.
ம்
அது அத்தனையும் இந்த தீர்ப்பில் உடைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
ஆளுநர் என்பது பதவி அல்ல, அது ஒரு பொறுப்பு. இந்தியா என்னும் ஜனநாயக நாட்டில் மக்களின் விருப்பம் சட்டத்தின் மூலமாக ஒலிக்கிறது. அதற்கு ஊன்றுகோலாக ஊக்கியாக செயல்பட வேண்டியதுதான் ஒரு ஆளுநருடைய கடமை. அதை விடுத்து முட்டுக்கட்டையாக தடைக்கல்லாக செயல்படுவதை இந்த நீதிமன்றம் அனுமதிக்காது.
ம்
சட்டமன்றம் இயற்றிய தீர்மானத்துக்கு ஒப்புதல் கொடுக்கும் மகத்தான கடமையை நிறைவேற்றும் போது மக்கள் நலனும் அரசியலமைப்பின் மாண்பும் தான் முன்னிறுத்தப்பட வேண்டுமே அல்லாமல் அரசியல் காரணங்களை முன்னிறுத்துவது இவருடைய பதவியேற்பு உறுதிமொழிக்கு எதிரானது. ஒருவேளை சட்டமன்ற தீர்மானம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணாக இருப்பதாக கருதினால் தகுந்த காரணங்களை தெளிவாக விளக்கி தீர்மானம் ஏற்படுத்தக்கூடிய எதிர்விளைவுகளை பட்டியலிட்டு அதை குட்டி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்ப வேண்டும். காரணமே இல்லாமல் மேலே அனுப்பினால் அதை நீதிமன்றத்தில் முறையிட மாநில அரசுக்கு உரிமை உள்ளது. இதே விதிகள் குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும். குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் ஒப்புதல் அளிக்க தவறினாலோ அல்லது அவருடைய முடிவுக்கு தகுந்த காரணங்களை அவர் அளிக்க தவறினாலோ மாநில அரசு ரிட் ஆஃப் மேண்டமஸ் போட்டு நீதிமன்றத்திடம் ஆணை பிறப்பிக்குமாறு கோரலாம் அப்படிங்கிறதான் இந்த முழு தீர்ப்பிலும் அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாஜகவினரோ சங்கிகளோ என்ன பதில் சொல்றாங்கன்னா, வரம்பு மீறி செயல்படுகின்றன நீதிமன்றங்கள்.
ஆஹா.
இந்த உத்தரவில் இருக்கக்கூடிய, இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய எதையும் அவர்களால் விமர்சிக்க முடியறது. அதாவது தீர்ப்புக்கு நீங்க உள்நோக்கம் தான் கற்பிக்க முடியாது. உங்க கையில ஒன்றிய அரசுடைய ஆட்சி இருக்கு, ஆனால் இந்த தீர்ப்பு தவறானதுன்னு நீங்க வாதிடலாம். அப்படி எவனாவது வாதிடுறானா பாருங்க.
ம் ம்
பாஜகவில் நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்களோ, அமித்ஷாவிலிருந்து modi அமித்ஷாவிலிருந்து இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை நயினார் வரைக்கும் யாராவது ஒருத்தர் இந்த தீர்ப்பை பத்தி பேசுறாங்களா பாருங்களேன்.
ராம் ம் ராமர் கோயில் தீர்ப்பை ஏற்றுக்கிட்டே இல்லை, அப்போ இதையும் ஏற்றுக்கிட்டு படுன்னு சொல்ல முடியும்.
காலதாமத்துக்கு காரணம் தெரியாம இருந்துச்சு. அவர்கள் சேர்த்திருக்கக்கூடிய மேற்கோள்களும் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கக்கூடிய சைட்டேஷன்ஸும் பார்த்தா மீ அதாவது காலத்துக்கும் அடுத்த அரை நூற்றாண்டுக்கு கூட இந்த தீர்ப்பு பைபிள் மாதிரியான ஒரு தீர்ப்பு.
ம் பைபிள் மாதிரி ஒரு கிட்டத்தட்ட
ஒன்றிய அரசுக்கு எதிர் அரசியல் நடத்தக்கூடிய கட்சிகள் ஆளக்கூடிய பிராந்திய கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஆளுநரை வைத்து குடியரசுத் தலைவரை வைத்து என்னென்ன குடைச்சல் கொடுப்பார்களோ அந்த குடைச்சல்கள் அத்தனைக்கும்
ஒரு ஆப் அடிச்சு விட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு டார்ச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
இத
இது MKS வாங்கி கொடுத்துருக்க இந்த தீர்ப்புங்கிறது இந்திய ஜனநாயகத்துக்கான மிகப்பெரிய ஒரு ஒளி விளக்காக தான் பார்க்க முடியும். இனிமேல் இனிமேல் இந்த இந்த நாடு இந்த அமைப்பு முறை இப்படியே இருந்துச்சுன்னா இவன் வரக்கூடிய அரசுகளுக்கு மிகப்பெரிய ஒரு சுதந்திரம், ஒரு விலங்கை வந்து உடச்சி விட்ருக்காரு.
நீ நீதிமன்றம் இதுல நினைச்சிருந்தா இந்த மசோதாக்களில் முடிவெடுக்காமல் ஆளுநர் இருக்கிறார், அது தவறு, அதற்கு முடிவெடுப்பதற்கு எங்களுக்கு வழிகாட்டுங்கள்னு உச்சநீதிமன்றத்தை மாநில அரசு அணுகும் போது இதையெல்லாம் நாங்க அனுமதிக்கிறோம், இதிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சிம்பிளா கூட முடிச்சுட்டு போயிருக்கலாம்.
ம் ஆமாம்,
நானூத்தி பதினைந்து பக்கத்துக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டும். அந்த தீர்ப்பில் எதிரிகள் வாயடைத்து போக வேண்டும். அதாவது ஆளுநர் தரப்போ ஒன்றிய அரசு தரப்போ இதில் குறைகளாக எதையுமே சொல்லிவிடக்கூடாதுங்கிற அளவுக்கு தெளிவாக ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு எங்கிருந்து எழுதுன்னு பார்க்கலாம்.
ஏன்னா ஒரு பின்னாடி ஒரு ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரி, முன்னாடி ஒரு சேல்ஸு அப்படிங்கிற மாதிரி வச்சுங்களேன். சட்டமன்றம் சட்டங்களை இயற்றுகிறது, பாராளுமன்றம் சட்டங்களை இயற்றுகிறது. அதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீதிமன்றங்கள் இருக்குது. இப்போ இந்த இரண்டு பேருக்கும் தான் இடையில தொடர்பு. இப்போ சட்டமன்றங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை அதை நடைமுறைப்படுத்துது, அது சரியா, இந்திய அரசியலமைப்பு சாசனப்படி சரியா, அந்த சட்டத்தை ஏற்றலாமா அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏற்றதுக்கு பிறகு அது மக்கள் மத்தியில் நடைமுறைப்படுத்தும் நீதிமன்றம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தொடர்பு. இதுக்கு இடையில வந்து ஆளுநரோ கவர்னரோங்கிற ஒரு முத்திரைக்கான ஒரு இடம் தான் அது. அவர்கள் அதை மீறுகிறாருங்கும் போது தான் சரியான இடத்துல வந்து நீதிமன்றம் இந்த வேலையை செஞ்சிருக்குது.
இதுல கொடூரமான விஷயம் என்னன்னா, மீண்டும் ஒரு முறை இறுதி உத்தரவு இது, நீங்கள் ஒரு மூன்று மாத காலத்துக்குள் இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று ஆளுநருக்கு இவர் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருந்தால் கூட அதையும் கிடப்பில் போட்டு மேல்முறையீடு ஏதாவது ஒரு கதையை சொல்லி இவர் அதை காலந்தாழ்த்துவதற்கு மட்டுமே பயன்படுத்துவார்னு உச்சநீதிமன்றத்துக்கு தெளிவாக தெரிந்ததால் தான் நீ என்ன கையெழுத்து போடுறது, நீ செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும், உனக்கு கொடுத்த காலக்கெடுவெல்லாம் முடிந்து விட்டது, எதற்குமே நீ வந்து நியாயமான க பதிலை சொல்லவில்லை, நானே கொடுத்து விடுகிறேன், எனக்கு வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற இடத்துக்கு அவர்கள் வருகிறார்கள்.
அல்லது மேல்முறையீட்டு கியூரேட்டிவ். ம் ம் இந்த விசாரணையில் அவங்க வந்து ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்தாங்க, நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் வந்து உத்தரவிட நேரிடும், அதாவது மரியாதையை காப்பாற்றிக்க, பெரிய மனுஷன் பெரிய மனுஷங்கிற மாதிரி பல தடவை வந்து அந்த பர்திவாலா சொன்னார், நாங்கள் உத்தரவிட நேரிடும் நேரிடும் ரெண்டு முறை சொன்னார். ரெண்டு முறையும் வந்து ஆளுநர் தரப்பு வந்து அதை செய்யலைங்கும் போது தான் நீ கையெழுத்தே போட வேணாம்னு சொல்லி அவங்க வந்து சட்டமாக்கி விட்டு போயிட்டாங்க.
நீங்க பஞ்சாப் வழக்குல, பஞ்சாப் கவர்மெண்ட் போட்ட இதே மாதிரியான வழக்குல ஆளுநருடைய அதிகார வரம்புகள் குறித்து தெளிவாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
ம்
அதை கூட இவர் மதிப்பதில்லை.
ம்
ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தியது மட்டும் இல்லாம அவருடைய வேறு சில செயல்பாடுகள் அது எங்களால் புரிந்து கொள்ளக்கூடிய முடிகிறது.
ம்.
அவர் செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் நாங்கள் வெளியிலிருந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர் எதற்காக இதையெல்லாம் செய்கிறாருங்கிறதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
எங்கள் முன் உள்ள வழக்கு விவரங்களை மட்டுமல்ல, சமூகத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் செய்திகளையும் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் என ஏற்கனவே ஒரு வழக்கில் கூறியதை நினைவுபடுத்தும் வகையில் ஆர் என் ரவியின் பேச்சுக்களையும் செயல்பாடுகளையும் கவனித்தே இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு இதை கருத வேண்டியிருக்கிறது.
ம். ம்.
இவருடைய ஈகோ, இவருடைய ஆகாரம், வெகாலம் எல்லாம் ஒரு பக்கம் இவருக்கு அவமானத்தை தேடித்தருவதை தாண்டி பிரசிடென்ட்டுக்கு, இந்திய நாட்டுடைய முதல் குடிமகன், அவருக்கும் இது இழிவை தேடித்தரும் விதத்துல ஆளுநர் ரவி நடந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
ஆளுநர் ரவியை மாற்றுவது என்பது நாமெல்லாம் கேட்கல. திமுக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னும் ரெண்டு எலெக்ஷனுக்கு ஏ அனுப்பி அனுப்பி போடாதீங்கப்பா, அடே நிக்ஸா உன்னை வைத்து பல காரியங்களாக வேண்டி இருக்கிறதுங்கிற மாதிரி அவர் டீல் பண்றார்.
ஏன்?
ஆனால் பாஜகவுக்கே அது பெரிய அழுத்தமாகுது. பாஜக தொண்டர்கள் கரும்பு இந்த பீடை முதல்ல துரத்தி விடுங்க, இப்போ பூரா ஃப்ரீ ஹிட்டா போட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க கதறாங்க.
ம்.
மற்றவர்களும் பிரசிடென்ட் கேட்பாங்கல்ல, அந்த அந்த அம்மா இப்போ எங்கேயோ ஃபாரின் போயிருக்குன்னு நினைக்கிறேன், வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க, வந்தா இதெல்லாம் படிக்கணும்ல, கேட்பாங்கல்ல.
ம். ஆமா. ஆமா.
அப்போ இவர் என் எவ்வளவு பெரிய இழிவை உருவாக்கி இருக்கிறார். ரெண்டாவது, பாஜகவுடைய பெரிய ஒரு திட்டத்துக்கு ஆளுநர்களை வைத்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய கேமுக்கு எதிர்காலத்திலும் வந்து வேலை செய்ய முடியாத அளவுக்கு முடிச்சு விட்டு போயிருக்காப்ல.
முடிச்சு விட்டார். வாய்ப்பே இல்லாத மாதிரி முடிச்சு விட்டாரு.
நேற்றைக்கு நாம் பேசி முடிக்கும் போது amitshah, Edappadi Palanisamy கூட்டணியை உறுதி செய்துவிட்டு அலங்காரமாக கிளம்பி சென்றார்கள் இல்லையா? அதற்கு பிறகு கை நனைக்கிறதுக்காக எடப்பாடியுடைய செவ்வந்தி இல்லத்துக்கு சென்றிருக்கிறார்.
ம்.
வீட்டில் சமையல் பண்ணல போல இருக்கு, ஏதோ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஃபுட்டு வர வச்சு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையே பரிமாறக்கூடிய சிப்பந்திகளையும் அதே உடையில் வர வச்சு
ம். ம். டோக்லாலாம் நமக்கு செய்ய தெரியாதுங்க அப்படின்ட்டு.
அதனால் போட்டாங்க.
ம்.
அது சோறெல்லாம் உண்டுட்டு கை கழுவிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க. கை நனைக்கிறதுங்கிறது வந்து ஒரு முக்கியமான சடங்கு, அது இந்த மாதிரியான விவகாரத்தில்.
ம்.
ஏன்னா கள்ள கூட்டணி என்பதுதான் திமுக இவர்களுக்கு கடந்த காலங்கள் இந்த இந்த பிரிவுக்கு பிறகு வைத்திருந்த பெயர்.
ம். பேர்.
அந்த களங்கத்தை துடைத்து தலைய தலைய தாலி கட்டினேன்டா நான் அப்படின்னு edappadi காட்டுவதற்கான ஒரு சுச்சுவேஷனாக இது வந்திருக்கு.
ம்.
அதுல amitshah வந்து கை நனைப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு சடங்கு. இதை பத்தி, இந்த கூட்டணியை பற்றி மீண்டும் இது வெற்றி கூட்டணி அப்படின்னு ட்விட்டர்லாம் போடுறாரு edappadi palanisamy. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த கூட்டணியை தமிழ்நாட்டில் வழிநடத்த போவது edappadi பழனிசாமியா, இது அமித்ஷாவே சொல்லுகிறார். இந்த மீட்டிங்குக்கும் சரி, இன்றைக்கு ஒரு நாள் முடிய போகிறது, இதுவரைக்கும் இந்த கூட்டணியை பற்றி edappadi palanisamy பிரஸுக்கு வந்து ஒரு விளக்கமும் சொல்லுவதில்லை. அந்த மேடையிலேயே மொழிபெயர்ப்பாளர்கிட்ட ஒரு மைக் இருக்குங்க, amitshah முன்னாடி மைக் இருக்குங்க, வேற யாருக்குமே மைக் கிடையாது.
ஏடி ஆமா. ம். மே கிடையாது.
edappadi பழனிசாமிக்கு பே பே உனக்கு பேசுறதுக்கு உரிமை கிடையாதுங்கிறத அவங்க சொல்ல வராங்க.
கிடையாது. ஆமா.
அதை நீ பேசுனா மாட்டிக்குவேன்னு உங்களுக்கும் தெரியுது.
இல்லை, இத்தனைக்கும் அவர் மைக் கொடுப்பாருன்னு பேப்பர் எடுத்து குறிப்பெல்லாம் வேறு எடுத்துக்கிட்டாரு.
ம்
பெரிய டிபேட்டுக்கு வந்திருக்கு இவர் மாதிரி குறிப்பெல்லாம் வேறு எடுத்துக்கிட்டாரு. ஆனால் வந்து விடவே இல்லை. கடைசியில் கிராஸ் ஆகிறப்ப தான் கேட்குறாங்க. அதான் அவரே சொல்லிட்டாரே.
எல்லாமே அவரு கருத்தே இல்லையா, எல்லாமே amitshah வே சொல்லிட்டாரு, அவரே தெளிவா சொல்லிட்டாருல.
ஆ ம் ம்
இவர் இந்த தெளிவாங்கிறத பல முறை சொல்லியிருக்காரு.
ஓ, அவர் பேசுன ஹிந்தி இவருக்கு புரிஞ்சிருக்கு.
அதாவது இவர் கடந்த காலத்து நான் திருப்பி திருப்பி அதையே கேட்காதீங்க, இந்த எலெக்ஷன்லையும் இல்லை, அடுத்த எலெக்ஷன்லையும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா இல்லை, தெளிவாக உங்களுக்கு கூறிவிட்டேன்னு தோசை ஊத்தி தோசை ஊத்தி சொன்னார்ல.
ம்
அப்போ மீடியா ஏன் இதை திரும்ப திரும்ப கேட்கிறதுன்னு மீடியா மேல கோபம் வேறப்பட்டார்.
ம்
இன்னைக்கு பப்பரப்பேன்னு போய் உட்கார்ந்துட்டீங்க.
அப்போ வந்து கேட்ட கேள்வி கேட்ட
அப்போ யார் தெளிவா இருக்கா யார் தெளிவா இல்லைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
இப்போ இன்னைக்கு போயிட்டு கை நனைக்க கூட்டிட்டு போயிருக்கீங்க. இப்ப வரைக்கும் அதிமுகவுடைய நிர்வாகிகளோ edappadi palanisamy யோ இந்த கூட்டணியுடைய நியாய தர்மங்களை பற்றி கடந்த காலத்தில் போன மாசம் வரைக்கும் உருட்டிட்டு இருந்தது இப்ப ஏன் இப்படி பல்லு இழிச்சிட்டு போச்சுங்கிறத பத்தி இந்த கூட்டணி எந்த புள்ளியில் இணைகிறது?
ம் ம்
தாம் திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு விழ வேண்டும்ங்கிறது உங்களுடைய எண்ணம், ஆசை, அரசியலுக்கான ஒரு இது.
ம்
தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு நலனுக்கு இதில் என்ன லாஜிக் இருக்கிறது? பாஜக தமிழ்நாட்டை சீரழிக்கிறதுன்னு நீங்களே பேசி வச்சிருக்கீங்க.
ம்
அதே பாஜகவோடு கூட்டணி வைக்க வேண்டிய தேவை என்ன வந்திருக்கிறது? நீங்க வந்து ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் போடுவோம்னு சொல்றாங்க. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்துக்கு நிபந்தனையே கிடையாதுங்கிறத amitshah உங்களை பக்கத்துல உட்கார வச்சுட்டே சொல்றாரு.
சொல்கிறாரு. ஆமாம்.
அப்ப அது என்ன கூட்டணி? அது நீட் உட்பட தமிழ்நாட்டுக்கு விரோதமாக பாஜக செய்து வந்திருக்கிற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு.
ம்
இந்த பிரச்சனைகளில் எல்லாம் தமிழ்நாட்டு நலன் சார்ந்து நீங்கள் முடிவெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த கையெழுத்தை போடுறோம்.
ம்
அதுதான் எங்களுக்கு உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய புள்ளி, ஒன்றிணையக்கூடிய புள்ளி. இது தேர்தல் உடன்படிக்கைக்கு இந்த நிபந்தனைகளை நாங்கள் விதிக்கிறோம். எதையாவது நீங்க சொல்லணும். நீங்க எந்த நிபந்தனையும் இல்லாமல் நிபந்தனையற்ற மண்டின்னு போட்டிருக்கீங்களே, இதை பத்தி நீங்க விளக்கம் கொடுப்பீங்களா?
ம் ம்
ஒரு பத்து நாள் ஆச்சுங்க ஜெயக்குமார் வெளியே வந்து ஐபிஎல் பத்தி எல்லாம் பேசுறாரு, மனுஷன் அரசியல் பேச மாட்டேங்கிறாரு.
பேச மாட்டேங்கிறாரு.
வேலுமணி இன்றைக்கு ஒரு ட்விட்டு, இது வந்து வெற்றி கூட்டணி, இது புலி படத்து இதுல ஆடியோ லான்ச்ல டிஆர் டிஆர் சொல்ல இது அடங்காத புலி, அது மாதிரி பல்வேறு வெற்றி கூட்டணி அப்படின்னு வெற்றி கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படிங்கிற ஒட்டுமொத்த ட்விட்லையும் பாஜகங்கிற பேரே இல்லை.
ம் கொட்டை எடுத்த புலி
வெற்றி கூட்டணி யாரோட வச்சிருக்க?
ம்
பாஜக என்கிற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை என்டிஏவிலிருந்து நாங்கள் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறதையே சொல்லாமல் அதிமுகவுக்கு வெற்றி கூட்டணி, அதிமுகவுக்கு வெற்றி கூட்டணி, எடப்பாடியார் முதலமைச்சராக போகிறார்.
ம்
ஆனா யார் கூட்டணிக்கு வேணா சொல்ல பேரே உன்னால சொல்ல முடியல. சொன்னா என்ன ஆகுங்கிறதும் உங்களுக்கு தெரியுது. இப்ப இது எந்த லட்சணத்துல இந்த கூட்டணி இருக்கும்?
ஏதான் ஏங்க, அரவக்குறிச்சி தொகுதியில் அண்ணாமலை நிற்கும் போது modi பேரை சுண்ணாம்புல எழுதியிருந்த பேரை சுண்ணாம்புல அழிச்சிட்டு தானங்க ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. modi க்கே அந்த லெவலில் தான் வச்சுருந்தாங்க தமிழ்நாட்டில்.
ஃப்ளாஷ்பேக்குன்னு போட்டு சன் நியூஸு கடந்த இரண்டு வருடங்களில் இவருடைய முன்னாள் நிர்வாகிகள் ஜெயக்குமார் ஆகட்டும், திண்டுக்கல் சீனிவாசன் ஆகட்டும், இவர்கள் பேசிய பேச்சுகள், எடப்பாடியும் அண்ணாமலையும் மாறி மாறி துப்பி கொண்டது அத்தனையும் எடுத்து போடுறாங்க.
ம். ம்.
சைத்தான்னாரு யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். இந்த சைத்தானை விட்டு விலகி வந்துட்டோம், ஆயிரம் மடங்கு மகிழ்ச்சி அடைவார், நானாவது நூறு மடங்கு தான் மகிழ்ச்சி அடைவேன், edappadi ஆயிரம் மடங்கு மகிழ்ச்சி அடைவார்னு இஸ்லாமியர்கள் மத்தியில பேசும்போது அவரு சொன்னார்.
ம்.
அண்ணாமலை அந்த பக்கம் இருந்து வந்து நீ உன்ன மாதிரி ஒரு தற்குறிய என்னைக்கு காசிக்கு வாங்க modi நாமினேஷன் தாக்கல் பண்ண போறாருன்னு கூட்டேன், தோக்க போறவங்களுக்கு நான் எதுக்கு கூட வரணும்னு கேட்டப்பவே மானமுள்ள பாஜக தொண்டனாக நான் வந்து அவர் ஒரு கூட்டணி கட்சி தலைவர் அப்படிங்கிற இடத்துல இருந்து இது பண்ணி விட்டேன்.
ம். ம்.
அவர் வந்து கூவத்தூர்ல ஏலம் எடுத்தவர் தானே, ஹையஸ்ட் பிட்டு லோயஸ்ட் பிட்டுன்னு போட்டு டெண்டர் எடுத்து ஆட்சி நடத்தி ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் மாதம் மாதம் இத்தனை கோடி கொடுத்து ஆட்சி நடத்திய நீ எல்லாம் என்ன மாதிரி ஒருத்தனை பார்த்து பத்து வருஷம் பச்சை இங்கில கையெழுத்து போட்ட என்னை பார்த்து நீ பேசிவிட்டாயா அப்படின்னு கழுவி ஊத்தின வீடியோக்கள்லாம் இன்றைக்கு மீண்டும் ட்ரெண்ட் ஆயிட்டு வருது.
ம். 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 வந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக edappadi palanisamy அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கிறது. டெண்டர்ல போடுவாங்க, ஹையஸ்ட் டெண்டர் லோவஸ்ட் டெண்டர்னு போடுவாங்க. அதுபோல் ஹையஸ்ட் டெண்டர் கட்சியாக edappadi palanisamy அவர்கள் அதிமுக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர் நடந்தது அலங்கோலம். தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து edappadi palanisamy இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களை பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு edappadi palanisamy என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
பதில் சொல்ல வேண்டிய அதிமுக இது வெற்றி கூட்டணி, இது அடங்காத புலி, இது ஆரவாரமான புலி அப்படின்னு கதை சொல்லி கொண்டிருக்கிறார். டிடிவி தினகரன் அவரு ஒரு நூதன விளக்கம். நீங்க edappadi தலைமையை தான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, நேற்றைக்கு என்டிஏ கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் edappadi தலைமையில் தான் ஒருங்கிணைக்கப்படுகிறது, அவர் தான் அது தொடர்பான முடிவுகளை எல்லாம் எடுப்பார்னு amitshah சொல்லிட்டு போறாரு.
ம். ம்.
ஆட்டோமேட்டிக்கா நீங்க modi கூட்டணியில இருக்கேன், பாஜக கூட்டணியில இருக்கேன்னா நீங்களும் அவர் சொல்றதான் கேட்பீங்களான்னு கேட்டா அது கிடையாது. அவர் ஒரு உள்வாடகை கூட்டிருக்காரு, அந்த உள்வாடகையில பால்கனியில மட்டும் நாங்க படியில வராம முன்பக்கமா எந்திரிச்சு எட்டி குதிச்சு வந்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கதையை சொல்றாரு.
ம். ம். ஓட்ட பிரிச்சு இறங்கிடுவோங்கிறாரு. ம்.
இப்பவும் அதிமுக கூட்டணியை நாங்கள் ஏற்கவில்லை.
ம்.
அதாவது கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாங்க, அவங்க நூறுன்னு ஒரு நம்பர் வாங்கினாங்கன்னா நாங்க உங்க கூட கூட்டணிக்கு வரல, உள்வாடகை பாஜக கிட்ட நாங்க சீட்டு வாங்கிக்குவோம்.
ம். பாஜக கூட ரைட்டு. ம்.
இதுக்காக நாங்க அதிமுகவையோ அல்லது edappadi palanisamy சொல்ல வேண்டியதை கேட்க வேண்டிய தேவையில்லை. இந்த லட்சணத்தில் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க.
அருமையாக இருக்கும் எலெக்ஷன் அப்போ. ஆ.
சூரிய வம்சத்துல சொன்ன மாதிரி ரெண்டு உதவாக்கரையும் சேர்ந்து உருப்படாம தான் போக போறதுங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், நன்றி மீண்டும் வராதீர்கள், நன்றி மீண்டும் குனியாதீர்கள்னு மாத்தி மாத்தி அடித்து கொண்டிருந்த தொண்டர்கள் தான் இன்னைக்கு வந்து
தலையில அடிச்சுட்டு உட்காந்துருக்க.
தலையில அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இரண்டு கட்சியுடைய தொண்டர்களுக்குமே இந்த கூட்டணி மீது விருப்பம் இல்லை.
ம்.
இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வாழ்வா சாவான்னு இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்களே தவிர, ஒரு பாஜக தொண்டன் அதிமுக அழிந்து கடனாசமா போனாலொழிய இங்க பாஜக வளராது, அது அழிஞ்சுகிட்டு இருக்குது, அதுக்கு உயிர் கொடுக்காத அப்படிங்கிறான்.
ஆமா.
அதுக்காகத்தான் வந்து அண்ணாமலை மாதிரியான மோட்டர் மவுத்தே இருக்கட்டும், அவன் பேச பேச தான் இந்த கூட்டணி அமையாம போகும், நாம வந்து கொஞ்சம் கொஞ்சமாவது வளர முடியும் அப்படின்னு அவன் நம்புறான்.
ம். ம்.
மறுபக்கம் அதிமுக தொண்டை இந்த பீடகை எப்படி கூட்டு போனாலும் இவங்களை வச்சுட்டு ஊருக்குள்ள போய் ஓட்டு கேட்க முடியாது, நம்ம தான் காரி துப்பி தானே தொண்டர்களுடைய ஏகோபித்த உணர்வை பிரதிபலித்து தானே கூட்டணியிலிருந்து வெளியே வந்தோம்.
ம்.
அப்ப என்ன இப்ப தொண்டனா கூப்பிட்டு பாஜகவோட கூட்டணி வைன்னு சொன்னா நீங்களா போய் எதுக்கு வச்சுட்டு எங்களை நட்டாத்துல விடுறீங்க, எம்ஜிஆர் அம்மாவின் ஆன்மா உங்களை மன்னிக்காது எடப்பாடியார் ஏன்னா அவன் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கான்.
ம். ம்.
இரண்டு கட்சியுடைய தொண்டர்களுக்குமே ஒப்பில்லாத ஒரு கூட்டணியை வெறும் சுயநலத்துக்காக இரண்டு கட்சியுடைய தலைமைகளும் சேர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். ஆனா இதுல நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம், இதுங்க போற லாரி போற வேகத்துல ஒரு புறம்போக்க முடிச்சு விட்டு போயிட்டாங்க.
ஆமா.
தாவேகாங்கிற நேத்தே சொன்ன பார்த்தீங்களா, நாளையிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை கொதற ஆரம்பிப்பாங்கன்னு.
ம்.
இன்றைக்கு ஒரு அறிக்கை விஜய் பேர்ல வந்து விழுது. மனுஷனுக்கு தெரியுமா தெரியாதா, அது அந்த ஆள் எங்க ஷூட்டிங்ல இருக்காருன்னு தெரியல, ஆனா அவர் பேர்ல ஒரு அறிக்கையை எழுதி வெளியே விடுறாங்க. அந்த அறிக்கையுடைய நோக்கம் என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது, இந்த கூட்டணியை கண்டித்து, அதாவது பிளவுவாத சக்திகள் பாஜக அவர்களை மீண்டும் தமிழ்நாட்டு அரசியலுக்குள் கூட்டி வருவது அதிமுக, இதை கண்டிச்சு ஒரு அறிக்கை.
ம். ம். ம்.
இந்த அறிக்கையில திமுக என்கிற பெயர், கட்சியுடைய பெயர் எட்டு முறை வருகிறது, பாஜக என்கிற கட்சியுடைய பெயர் ஏழு முறை வருகிறது, அதிமுக என்கிற கட்சியின் பெயர் ஒரு முறை வருகிறது.
ம். ம். ம்.
இப்படி ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி வழக்கம் போல வந்து திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில் இருக்கின்றன, பாஜகவும் அதிமுகவும் நேரடியான கூட்டணியில் இருக்கின்றன, இவங்க ரெண்டு பேர்த்தையும் புறக்கணிச்சிருங்க, நாம நினைச்சதுதான் அப்படியே நடந்து போச்சு,
பாஜக. ம். வெளி ம். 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 நீ என்ன நினைச்ச? நீ முதல்ல என்ன சொன்ன?
கதவு திறப்பாங்க உள்ள போலாம் அப்படின்னு நினைச்சேன், சாத்தி போற விட்டு புறமண்டையில அடிச்சு விட்டாங்க.
ம். எடப்பாடிய கரும்பு காட்டுக்கு தூக்கிட்டு போன மாதிரி தூக்கிட்டு போயிட்டாங்க வந்து amitshah.
அது நாட்டில் எது நடந்தாலும் திமுகவை சுவைப்பதுதான் அரசியல் அப்படின்னு ஒரு நெட்டக்காலன் நம்புறான்.
ம். ம்.
அவன் சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு இந்த தவிட்டு தற்குறியான விஜய் வந்து தன் பேரில் அறிக்கை வருவதற்கு தொடர்ச்சியாக அனுமதிப்பதுங்கிறது என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் கோமாளி, இவன் வந்து சின்ன தம்பி படத்தில் ஒரு பைத்தியம் இருக்கும், எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம், நீங்கள் கூப்பிட்டு என்ன கேட்டீங்கன்னாலும் அது வந்து எனக்கு கல்யாணங்கிறது மட்டும்தான் சொல்லும்.
ம். ஆமா.
ஏன்னா அதுக்கு அது ஒன்று தான் தெரியும். அது மாதிரி வந்து திமுக ஒழிக திமுக ஒழிக, ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருக்குது, எதுக்கு பிரிஞ்ச இப்ப எதுக்கு சேர்ற, எங்க கொள்கை எது நீ கூட்டிட்டு வர்றியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு ஒரு அறிக்கை விடுறதுல என்ன அதுல என்ன குறைஞ்சு போச்சு?
ம்.
நீ திமுகவை தான் நாளும் பொழுதும் திட்டிட்டு இருக்கியே, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் திமுகவை தான் எதிர்க்கிற.
ம். ஆமா. ஆமா.
நேற்றைக்கு நடந்த சம்பவம் திமுக நிகழ்வு நிகழ்வு இந்த விஷயத்துல நீ பாஜகவை அடிக்கணும், அதிமுக மேல உனக்கு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னா கூட தொலைஞ்சு போகுது, பாஜக அடிக்கணும் அதை அடிச்சு தொலைஞ்சிட்டு போக வேண்டியதானே.
ஒரு அரசியல் நிகழ்வு, திமுக சம்பந்தம் இல்லாத ஒரு நிகழ்வு. ம். ம். ம்.
இதில் எட்டு முறை திமுக பேரை சொல்லி சுவைச்சு வைக்கிறேன்னா உன்னை வந்து கடைசியில சின்ன தம்பியில வர பைத்தியக்கார மாதிரி தான் டீல் பண்ணுவாங்களே தவிர வேற என்னன்னு பார்ப்பாங்க.
ம்.
அது வந்து அதிமுக கூட்டணிக்கு அவர் ஒரு பேர் வச்சிருக்காரு, பிளவுவாத சக்திகளுக்கு சாமரம் வீசி மூன்று முறை நிராகரிக்கப்பட்ட நிர்பந்த கூட்டணி. அதாவது பாஜக அதிமுக கூட்டணி, அதுக்கு வந்து நிராகரி பாப்பு அப்படிம்பாங்கல்ல, வசூல் ராஜாலே அதுல கமல் சொல்லுவார், அது மாதிரி நிராகரி கூட்டு நிராகரிக்கப்பட்ட நிர்பந்த கூட்டணியாக இருக்கிறது.
ம் ம் அதான். ம்
இவங்களை எல்லாம் ஒதுக்கிட்டு நம்மளை தான் கொண்டு வந்து உட்கார வைப்பாங்க.
கூப்பிட்ருக்கோம். நீ தான் நூற்றி பதினேழு கேட்குறியே எங்க?
ம் அந்த கடைசி வரி, அந்த அறிக்கையுடைய கடைசி வரிகளை அப்படியே படிக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது புரியுதான்னு பாருங்க. அதே நேரம் நம்மை உரிய இடத்தை நோக்கி அழைத்து சென்று உயரிய மக்களாட்சி அங்கீகாரத்தை வழங்கப் போவது என்பதையும் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ரெண்டு வரிக்கு என்ன பொருள்னு எனக்கு புரியல. ஏதோ ஒரு வார்த்தையை விட்டானுங்களா, என்ன எழுதி கொடுக்குறானுங்களே தெரியல.
ம்
இப்படி ஒரு தமிழே தெரியாத தற்குறிகள், அரசியல்னே என்னன்னே தெரியாத தண்டத்தை விட்டு புன்னகைகளெல்லாம் வைத்துக்கொண்டு அதிமுகவை முடிச்சுட்டலாம்.
ம் ம்
நீ வந்து திமுகவை எதிர்க்கிறது கூட ஒரு சினிமா நடிகனுக்கு அதுதான் டிஃபால்ட்டு, வந்து நிற்க வேண்டிய இடம் அதுதான், அதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை.
ஆமாம்.
அதிமுக மாதிரியான ஒரு கட்சியை நான் சிம்பிளா முடிச்சு விட்டுற போறேன் அப்படின்ட்டு நீ வந்து வந்து நிற்கிற.
ம்
ஆனா அதுக்கு நீ கூட வச்சிருக்கிற ஆளுகளையும் நீ கொடுக்குற அறிக்கைகளையும் பார்த்தா எதுல சிரிக்கிறதுனே தெரியாத மாதிரி தான் இருக்கு.
ம்
பொதுவாக தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிகளும் வேணாம், புதுசாக எதையாவது திம்போன்னு நினைக்கக்கூடிய ஒரு செக்டார் வா வாக்குகள் வந்து ஃப்ளோட்டிங்கில் எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும்.
ஒரு ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஃப்ளோட்டிங் இருக்கும்.
இதைத்தான் வந்து சினிமாவிலிருந்து அரசியல் ஆசையோடு வரக்கூடிய எவனுமே குறிவைப்பான். குறைந்தபட்சம் அதையாவது நேர்மையாக விஜயகாந்த் மாதிரி திமுக அதிமுக கழகங்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவேன்னு சொல்லக்கூடிய வலுவோ தைரியமோ கூட உங்களுக்கு இல்லை.
ம்
நீங்கள் வந்து வரும் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே நான் அதிமுகவை டச் பண்ண மாட்டேன்.
ம்
ஏன் டச் பண்ண மாட்டேன்? அவங்க என்னை கூட்டணி கூப்பிடுவாங்க, அதுக்கு வந்து ஒரு புரோக்கர் வச்சிருக்கேன், அவன் டீல் பேசிட்டு இருக்கான், அந்த கட்சியிலிருந்தே ஒருத்தனை கூட்டு வச்சிருக்கேன், இவங்களுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஆள் இருக்கு, நாங்கள் வந்து திரைமறைவில் பே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி நூற்றி பதினேழு அப்படின்னு ஆரம்பிப்போம், அப்புறம் எண்பது தொண்ணூறுல வந்து நிற்பாங்க, குறைஞ்சதுக்கு அறுபதுக்கு வந்தாலும் நம்ம எதிர்கட்சி ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கை போட்டு தான் நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணுறீங்க.
ம் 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 ம்
கட்சின்னு ஆரம்பிச்சு எலெக்ஷன் சந்திக்கும் போதே நீங்கள் கூட்டணிக்கு தேவடு காப்பது தான் எங்களுடைய தலையாய பணி அப்படின்னு செஞ்சா அப்புறம் கட்சிகள் எப்படி மதிக்கும், மக்கள் எப்படி மதிப்பாங்க? edappadi palanisamy யா எப்பேற்பட்ட ஆட்களுக்கெல்லாம் விபூதி அடிச்சவர், நீ எல்லாம் அவருக்கு ஒரு ஆளா போட்டு புறமண்டையிலே அடிச்சு அனுப்பி விட்டுருக்காரு. இப்ப நீ கதறுவதற்கான காரணம் என்ன? உனக்கு இதுல ஒண்ணுமே இல்லை. திமுக எதிர்ச்ச அறிக்கை விடுதுன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு பொது மேடையில, அரசியல் மேடையில திமுக அரசின் மீது குற்றச்சாட்டு சொல்லி பல்வேறு கருத்துக்களை சொல்றாங்க. அதுல எவ்வளவு யோக்கியத்தன்மை இருக்குன்னு திமுக தலைமை திரும்ப கேக்குது.
கேக்குது,
உனக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தமே இல்லை.
ம்
நீ எதுக்கு மன்ன மக்கா நாள் காலையில எந்திரிச்சு உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்க?
அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்க?
உனக்கு நீ எதிர்பார்த்தது நடக்கல.
நீ ஊ சொல்றியா ஊ சொல்றியான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த.
இவங்க எந்த அளவுக்கு போனாங்கன்னா, வட இந்தியாவிலிருந்து வர்ற தேர்தல் வியூக வகுப்பாளனான பிரசாந்த் கிஷோரை தந்தி டிவிக்கு அனுப்பி பாஜகவும் தி அதிமுகவும் கூட்டணி வச்சதுன்னா அது மொத்தமா நாசமா போயிடும், அது வந்து ஒன் பிளஸ் ஒன் மைனஸ் டூல போயிடும், அது மட்டும் நடந்தா நாசமா போயிடும் அந்த கட்சிங்க அப்படின்னு சொல்ல வச்சது எதுக்காகன்னா, அப்படி வச்சாங்கன்னா இவங்களுக்கு கூட்டணிக்கு அதிமுக வராது, இருக்கிறதுலே அதிமுகவுக்கு பெட்டரான ஆப்ஷன் எவ்வளவு சீட்டு அதிகம் கேட்டாலும் அது தவெக தான் அப்படின்னு நேரேட்டிவை செட் பண்ணி அந்த வழியில கூட்டிட்டு போலான்னு தான் பார்த்தீங்க.
ம் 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 ம். ம். செட் பண்ணி. அதாவது பரவாயில்லைங்க, முதல் தேர்தலே பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கான்னு சொல்லி விட்டாங்களே ஒரு சர்வே.
ம் ம்
இல்லை அந்த பிரசாந்த் கிஷோர் இவங்க சொல்கிறாங்க இல்லை, அந்த ஆள் கூட்டம் நடத்தியிருக்கேன் பீகாரில், சேர்ற இருக்க ஆளுகளை எண்ணிக்கை எண்ணி போட்டு விட்டேன், ஆயிரத்தி இரநூறு பேர் தான் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி.
இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சுதா? இப்போ அவங்க தனியாக கூட்டணிக்கு போயிட்டாங்க, உங்களை நட்டாத்துல நிற்க வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ அவங்க ஒருத்தன் ஒரு தவெக நண்பா நண்பிகள் பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஓபிஎஸ் இப்போ வந்து தனியாக தானே இருப்பார், பஸ் ஸ்டாண்டு பஸ் பஸ் ஸ்டாண்டில் நின்று பெரிய குளத்துல டீ ஆத்திட்டு இருப்பார்.
ம். தனியாக தான் தனியாக தான் இருக்காரு.
அவரை ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு கூட்டிட்டு வந்துட்டா சவுத்துல ஒரு ஆட்டிடலாம்ல.
ம். விட்டு ஒரு ஆட்டு ஆட்டலாம்
சீரியஸா பேசிட்டு இருக்கானுங்க. கமெண்ட்லாம் படிச்சு பார்த்தா ஏ யாரா நீங்க?
அவரையும் ஒரு பெணை பெணைஞ்சு விட்டுறாங்க பார்க்குறாங்க போல. செவனேன்னு ஏன் இருக்காரு?
திமுக தான் எதிரின்னு அறிவிச்சு ஒரு வருஷமா திமுகவை சுவைப்பதை மட்டுமே ஒரே வேலையா செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு பக்கம் அங்கு அந்த கூட்டணியிலிருந்து விசிகாவை கொண்டு வரேன்னு ஒரு நெட்டக்காலஞ்சன் கப்பல்ல வேலைன்னு ஒருத்தன் சொன்னான்னு நம்பி அதுவும் கடனாசமா போச்சு.
ம். ம்.
நீங்க அவன்கிட்ட பேக்டோர் டீலிங் எல்லாம் வச்சீங்கன்னா அந்த கட்சியுடைய தலைமை கடுப்பாகும். கட்சியிலிருந்து விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டோன்னா தூக்கி உங்க கட்சியில வச்சீங்க. அந்த கட்சியினுடனான தொடர்பும் அப்படியே போயிருச்சு.
அவ்வளோதான்.
நீங்க கட்சி ஆரம்பிச்சு கொள்கையை அறிவிச்சு இந்த கூத்தெல்லாம் பண்ணும்போதே நாத்தாக்காவும் விசிகாவும் தான் மொத ஆளா இதை வந்து எதிர்த்து ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஏன்னா நல்லா கவனிச்சிங்கன்னா இப்படி ஒருத்தன் சினிமா சோக்கோட வந்தா நம் இளைஞர்கள் ஒரு ஏமாந்து போயிடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்த அந்த இரண்டு கட்சிகளுமே உடனடியாக இவங்களுடைய கூத்தை வந்து அம்பலப்படுத்தி நாம கொள்கைக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு ஒரு அரசியல் திட்டம் இருக்கிறது, இந்த மாதிரியான கோமாளிகள் பக்கம் போகக்கூடாதுங்கிறத seeman அந்த அளவுக்கு அடிப்பான்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
ம். எதிர்பார்க்கல. ஆமாம்.
கட்சி ஆரம்பிச்சப்பெல்லாம் கம்முன்னு இருந்த ஆட்கள் கொள்கை தலைவர்கள்னு அறிவிச்சு இதுதான் கொள்கை விளக்கம், எங்களுக்கு எதிரி இவர், கொள்கை எதிரி இவர், அரசியல் எதிரி இவர்னு இவர் அறிவிச்சதுக்கு பிறகுதான் இந்த ரெண்டு கட்சிகளும் அடிக்காருங்க.
ம்.
அவங்க அடிப்பதற்கான காரணம் என்னன்னா, இது மாதிரியான வேஷம் போட்டு வரக்கூடிய ஆட்களால் நம்முடைய இளைஞர்கள் ஒரு கணிசமானவர்கள் சென்று விடுவதற்கான ஆபத்து இருக்கிறது. இவங்க கோமாளிகள் தற்கூரிகள் என்பதை முதல்லயே நம்ம கோடு போட்டு காட்டிடணும் அப்படின்னு தான் அவங்க தெளிவாக அந்த வேலையை பார்த்தாங்க.
ம்.
இன்னைக்கு seeman தெளிவா விஜயை ஒரு தற்குறினும் தமிழ் தேசியம் என்கிற அந்த குடிதேசியத்துக்கும் இன் இந்தால் பே விஜய் பேசி கொண்டிருக்கக்கூடிய அரசியலுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லை.
ம்.
பெரியாரை ஏத்துக்கிட்டதை வச்சே கேன்சல் பண்ணி அதுக்கப்புறம் தான் பெரியார் அடிக்கிறது.
ம். அதான் அதான்.
பெரியார் ஒருத்தன் கூட வச்சிருக்கான்னா அவன் தமிழ் தேசியவாதியா இல்லை அப்படின்னு தம்பிகள் காதுல கரெக்டா செஞ்சு விட்டு அவன் தன்னுடைய பேக்கை காப்பாத்திக்கிறதுக்கான வேலையை செஞ்சான்.
இல்லை இல்லை. காப்பாற்றிக்கணும்.
விசிகா மீதான இவர்களுடைய ஆசை வந்து ஆதவ இழுத்து பின்வாசல்ல டீலிங் பேசின போதே அது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அதற்கு பிறகு இவர்கள் ஆசைப்பட்டது அத்தனையும் அதிமுக வரும், அள்ளி அள்ளி கொடுக்கும் சீட்டு அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுவும் நேற்றைக்கு ஒரு லோடு மண் எடுத்து
ம்.
செவ்வந்தி.
நீ எவ்வளவு உயரமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு மேல நான் கிரேன் வச்சு மண்டையில கொட்டுவேன் அப்படின்னு edapadi முடிச்சு விட்டார். இனி எந்த குளத்தில் நீங்கள் நீர் எடுப்பீர்கள்?
ம்
கடைசியில திமுக திமுகன்னு காதல் படத்து கிளைமேக்ஸ்ல பரத் மண்டையில குத்திட்டே திரியற மாதிரி இதையவே பேசிட்டு இருந்தா நீ ஒரு தற்குறி மெண்டல் அப்படின்னு அரசியல் களத்துல பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
ம் தெரிய வரப்போகுது, அவ்வளோதான்.
ஆனா உண்மையில மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது இன்னொரு பக்கம் அரசியல் செய்வதற்கான பெரிய வெற்றிடத்தை உருவாக்கியிருக்கு. ஆனால் அதை செய்வதற்கான அரசியல் அறிவெல்லாம் உனக்கு இருக்கான்னா அது பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.